வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மஹாளயபக்ஷத்தில் ஒன்பதாம் நாள் தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்களுக்கான தர்ப்பண சங்கல்ப மந்திரம் பதிவிட இருக்கின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் ஒன்பதாம் நாள் தர்ப்பணம் சங்கல்பம் பற்றிய முழு விளக்கம். இன்றைய தினம் மஹாளயபக்ஷம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் இருப்பதால் தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அமாவாசை தர்ப்பணத்தில் ஒரு கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்களை இரண்டு கூச்சம் வைத்தும், இரண்டு கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் மூன்று கூச்சம் வைத்தும் இந்த மகாலயபக்ஷத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் மகாலயபக்ஷத்தில் காருண்ய பித்திருக்களுக்கு தனியாகத்தான் கூச்சம் வைக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆசம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதரா. பவித்திரம் திருத்வா மூணு கட்ட மூணு புல்லு உள்ள பவித்திரத்தை வலதுகை மோதிர விரல்ல போட்டுங்கோ. அதுக்கப்புறம் மூணு கட்டப்புல் எடுத்துங்கோ. மூணு கட்டப்புல் எடுத்து உங்கள் காலங்கீழ போட்டுங்கோ. தர்பேஷ்வாசினா போட்டுட்டு கையாலம்பிங்கோ. அப உபஸ்பிரஸ்யா மூணு கட்டப்புல் எடுத்து பவித்திரம் இருக்கணும் அந்த விரலில் வந்து இடிக்கிங்கோ. தர்பாந்தரயமனாஹ சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்யம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூ பூர்பவசுரம் மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்மார்த்தாளாக இருக்கிறவா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் வைஷ்ணவாளாக இருக்கக்கூடியவா ஸ்ரீமன் ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ பவ சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியபோகதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததாவாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோ ராஜ்ஞயா பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணः துதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே வியபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ ஸ்ராவணமாசே, ஸ்ராவணமாசேன்னு சொல்லலாம், இல்லைனாக்கா சிம்ம மாசே அதையும் சொல்லலாம். கிருஷ்ணபக்ஷே தசம்யாம் புண்ணியதிதௌ வாசரஹ வாசரஸ்து பௌமவாசர யுக்தாயாம் ஆர்த்த கார்த்தால பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் ஆர்திரா நட்சத்திர யுக்தாயாம் பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மேலே புனர்வசு நட்சத்திர யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவங்குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் தசம்யாம் புண்ணியதிதோ. உங்களோட பூணலை வந்து பிராச்சீனாவிக்கமாக போட்டுங்கோ, இடமா போட்டுங்கோ, அதாவது இந்த பக்கம் வலதுகை பக்கம் போட்டுங்கோ. போட்டுண்டு அதே மாதிரியே கையை வச்சிங்கோ. உங்கள் அப்பா வழி கோத்திரத்தை சொல்லிக்கிங்கோ. கோத்ராணே வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மது பிதுர்பிதாமக பிரபிதாமகாணாம். இதே அப்பா இருக்கா அம்மா இல்லை அப்படின்றவா பிதாமக பிதுப்பிதாமக பிது பிரபிதாமகாணாம் அப்படின்னு சொல்லிங்கோ. மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். அப்பா வந்து இல்லை அம்மா இருக்கா அப்படின்றவா பிதாமகி பிதுப்பிதாமகி பிது பிரபிதாமகீனாம். அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. கோத்ராணே வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகாணாம் தத்த கோத்ராணாம் தத்த சர்மணாம் வசு வசு ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷ பிரயுக்த சக்ருத் மஹாளயபக்ஷ புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு மத்தியே அத்யதின பிரயுக்த. உங்கள் தகப்பனாருக்கோ தாயாருக்கோ மகாலய சிரார்த்தம் பண்ணுறவாளாக இருந்தால் மகாலய சிரார்த்தம், அப்படி பண்ணாதவா சிரார்த்தம் பண்ணுறவாளும் இப்போ வரக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கணும். மகாலயபக்ஷ புண்ணியகாலே காவேரி தீரே தர்ஷஸ்ரார்த்த அக்ஷத திலதர்ப்பண ரூபேண அத்திய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு வலது பக்கமாகவே அப்படியே தெற்கு பக்கமாகவே கையில் இருக்கிற மூணு கட்டை புல்லை போட்டுவிட்டு பூனலை உபயோகமாக போட்டுங்கோ. போட்டுட்டு கையால் மீங்கோ அப உபஸ்பிரஸ்யா. மறுபடியும் இந்த தெற்கு பக்கம் போட்டேன்னா மூணு கட்டை புல் அதை எடுத்து வடக்கு பக்கமாக எடுத்து போட்டிருக்கோம். மறுபடியும் கையால் மீங்கோ அப உபஸ்பிரஸ்யா. அப்புறம் பூனலை பிராச்சீன வித்தமாக மறுபடியும் போட்டுங்கோ. இடம் பண்ணிக்கோ. வலது பக்கம் போட்டுண்டு வழக்கம் போல் அமாவாசை தர்ப்பணம் எப்படி பண்ணுவீங்களோ அப்பாவுக்கு அப்பா வழியில் பண்ணிவிட்டு அம்மா வழிக்கும் பண்ணிவிட்டு இந்த மகாலய பட்சத்தில் மட்டும் நித்தியமாக காருண்ய பித்திருக்களுக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அந்த தர்ப்பண மந்திரம் சொல்கிறோம், நல்லா கேட்டுங்க. இதை சொல்லி தான் பண்ணணும். தத்தத் கோத்ராணே தத்தத் சர்மணஹ வசு வசு சுரூபாணே பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானே சர்வாணே காருண்ய பித்ருனே சுதானமஸ்தர்ப்பயாமி அப்படின்ட்டு இந்த மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லி மூணு வாட்டி விடணும் ஜலம். இந்த மகாலயபக்ஷ மந்திரம், பிரம்மயஜ மந்திரம் இதையெல்லாம் அடியனுடைய வாட்ஸ்அப் அலைபேசி எண்ணாகப்பட்ட ஏழு மூன்று ஏழு மூன்று நான்கு மூன்று ஒன்று நான்கு மூன்று ஒன்று என்கிற எண்ணிலும் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஆறு நான்கு என்கின்ற எண்ணிலும் ஸ்டேட்டஸில் உள்ளது பார்த்து கொள்ளலாம். மேலும் அடியனுடைய முகநூல் ஃபேஸ்புக் ராமச்சந்திரன் நட்ராஜன் என்கின்ற நாமதேயத்திலே, அதாவது பெயரிலே ப்ரொஃபைல் படமானது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமபிரானுடைய படம் போட்டு போடப்பட்டிருக்கும். இந்த ஃபேஸ்புக்கிலேயும் சென்று தாங்கள் தர்ப்பண சங்கல்பம், தர்ப்பண மந்திரம், பிரம்மயஜ்ய மந்திரம் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.